Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம கோழி குஞ்சுகளுடைய நாள் பதிமூன்று. பொரித்த ஏழு கோழி குஞ்சுகளுமே பத்திரமா அந்த பதிமூணாவது நாளை கடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி சொன்ன வீடியோ போல் இன்றைக்கி நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய மலிவான உணவு ஆகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை அண்ட் வேப்ப இலை. வேப்ப இலை இவ்வளோ தேவையில்லை, ரெண்டு காம்பு இருந்தால் போதும். அது உடைக்கும் போது மொத்தமாக வந்துருச்சு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. நம்ம வீட்டில் மொட்டை மாட்டில் தான் நம்ம கோழி குஞ்சுகள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம இதை கொடுக்குறோம். இது கொடுப்பதனால கோழி குஞ்சுகளுக்கு கழிச்சல் நோய்கள், சளி போன்ற பிரச்சனைகள் வராது. அடுத்ததாக மெயின் ப்ராடக்ட் கோதுமை. இந்த கோதுமையில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கலாம். கோழிகளுக்கு நம்ம அதிகமாக கோதுமை கொடுக்கக்கூடாது, குஞ்சுகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அடுத்ததாக புழுங்கல் அரிசி. இந்த புழுங்கல் அரிசியும் கோதுமையும் நம்ம நியாய விலை கடைகளில் வாங்கினது. அடுத்ததாக கம்பு. இந்த கம்பு வந்து பெட் ஷாப்பில் பறவைகளுக்குன்னு தனியாக வந்து நான் தானியங்கள் கடை வச்சுருப்பாங்க, நம்ம அங்கே தான் வாங்கணும். இப்போ இந்த கோதுமையும் அரிசியும் வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கனால கோழி குஞ்சுகள் கொத்திட்டு சாப்பிடாது, அது கொத்திட்டு அப்படியே போட்டு போயிடும். அதனால் நம்ம இதை வந்து பாதியாக அரைச்சிக்க போகிறோம். ஃபுல்லாக அரைக்க வேண்டாம், பாதி பாதியாக நம்ம அரைச்சாலே போதும். கோழி குஞ்சுகளுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஜாரில் அரிசியும் கோதுமையும் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். பெரிய ஜார் மிக்சியில் நீங்கள் ஃபுல்லாக ரெண்டு வாட்டி எடுத்திங்கன்னா போதும். அதுவே வந்து கோழி குஞ்சுகளுக்கு ரெண்டு மூன்று வாரத்துக்கு தாராளமாக போதும். நம்ம ஏழு கோழி குஞ்சுகளுக்கு நான் கணக்கு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாதி பாதியாக அந்த உடஞ்சி வர அளவுக்கு நீங்கள் எடுத்திங்கனாலே போதும். அதுவே வந்து கோழி குஞ்சுகளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த உணவில் மருத்துவ குணத்தை நம்ம சேர்க்கணுன்றதுக்காக வேப்ப இலை, முருங்கைக்கீரை, அப்புறம் கற்பூரவள்ளி நம்ம போட்டிருக்கோம். வேப்ப இலை நீங்கள் நிறைய போடக்கூடாது, ரெண்டு காம்பு நான் ஃபஸ்ட்டு நான் வீடியோ காட்டினதில் ரெண்டு காம்பு எடுத்து போட்டால் போதும். முருங்கைக்கீரை நீங்கள் நிறைய எவ்வளோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அண்ட் அதோட நம்ம கற்பூரவள்ளியை நம்ம சேர்த்துருக்கோம். கூட வந்து நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி அந்த அந்த அரைச்சி வச்சிருந்தோட அந்த பொருளோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். கூடவே கடைசியாக நான் கம்பு போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை எதுக்கு நம்ம சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில் அதிகமான விட்டமின் சத்து இருக்கும். அதனால் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு அதை கொடுக்கணுன்றக்காக நான் அதை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து கொழுப்பு சத்து கிடச்சிருச்சு, விட்டமின் கிடச்சிருச்சு. இந்த உணவோடு சேர்த்து நம்ம இயற்கை மருத்துவ குணத்தையும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்படி தான் நான் கோழி குஞ்சுகளையும் கோழிகளையும் வளர்த்து வந்துட்டு இருக்கேன். இதுவரையும் என்னுடைய கோழிகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனது கிடையாது. எந்த விதமான நான் ஊசிகளும் போட்டது கிடையாது. என்னுடைய கோழி குஞ்சுகளும் கோழிகளும் இயற்கை முறையில் நான் இப்படி தான் வளர்த்துட்டு இருக்கேன். இந்த ஏழு கோழி குஞ்சுகளில் எத்தனை தேறி வருதுன்னு பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். நன்றி.